தங்கமே, காரணமின்றி யாரையும் யாரோடும் சேர்ப்பதில்லை காலம். உண்மைதானே? உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொருவரும் உனக்கு கற்றுத்தர ஒரு அர்த்தம் வைத்திருக்கிறார்கள். நீ இப்போது சாயோடு இணைந்திருக்கிறாய் என்றால் அது ஒரு தெய்வீக காரணத்திற்காகத்தான். அவரே உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார். அவரை நினைப்பது உன் பாக்கியம் தங்கமே. நீ கடந்து போகும் நொடிகளில் வீழ்வது மட்டும் பயத்தை காட்டுகிறதா? பயப்படக்கூடாது. வீழ்வது என்பது நீயே ஏற்படுத்திக் கொள்வது. பயப்படாதே. நீ கடந்து போகும் நொடிகளில் வாழ்வது மட்டும் வாழ்க்கை அல்ல. கடக்க முடியாத நொடிகளில் வீழாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை. யோசிச்சுப்பார். நீ எம்பி குதித்தால் தொடுவானம் கை வருமா? தொட்டுவிட முடியுமா? நீ எம்பி குதித்துப்பார், வானத்தை தொட்டு விடுவாயா? அழுது விசும்புவதில் தான் வேதனை கலைந்திடுமா? சொல்லு பார்க்கலாம். நம்பி இருப்பதினால் நன்மை கிடையாது. உன் கையால் துள்ளி எழணும். அதுதான் வாழ்க்கை. நிஜமான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை. தோல்வி அறியாமலேயே கனவு காண்பது வெறும் கனவுதான். கனவோடு இணைந்து வாழ்ந்து பார்த்தால்தான் அது நிஜமாகும். உன் சாயி சொல்ல வருவது, குறியீடு இல்லாமல் சுழன்றால் நேரம் காட்ட முடியாதது போல குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை இலக்கை அடையாது. முயற்சி செய், வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. கவலையின்றி இரு. கவலைகளை மறக்க சாயின் அறிவுரைகளை கேட்டுவிடு. ஓம் சாயிராம்.